அம்மாவை நேசியுங்கள். அம்மா, நீ இல்லை என்றால் இவ்வுலகில் நான் இல்லை. நீயே என் உலகம், நீயே என் தெய்வம். உன்னை நான் மறந்தால் நான் மனிதனாக பிறந்ததற்கு அர்த்தமில்லை. என்னை ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் வளர்த்த உன்னை உனக்கு ஒரு திண்ணையை கூட கொடுக்க எனக்கு மனம் வரவில்லை. உன்னை அனாதை இல்லத்தில் தள்ளிய என்னை அந்த கடவுள் என்னை ஒரு நாளும் மன்னிக்க மாட்டார். உன்னை புறக்கணித்த என்னை நான் பெற்ற பிள்ளைகள் என்னை தள்ளி வைக்கும். உனக்கு நேர்ந்த அந்த கொடுமை நாளை எனக்கும் நடக்கும். நான் விதைத்த விதையை நானே அறுவடை செய்வேன். நான் உன்னை எவ்வளவுதான் வெறுத்தாலும் நீ என்னை ஒரு நாளும் வெறுக்க மாட்டாய். அம்மா, நீ சாப்பிட்டியா என்று ஒரு நாளும் நான் கேட்டதில்லை. ஆனால் நீயோ நான் ஒருவேளை சாப்பிடவில்லை என்றாலும் நீ துடிதுடித்து போவாயே. தெய்வம் கூட கண்டிப்பா ஒரு நாள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுப்பார். ஆனால் நீயோ நான் ஒவ்வொரு நாளும் செய்யும் தவறுக்கு தண்டனை கொடுக்க தெரியாத தெய்வம். நீ ஒவ்வொரு நாளும் எனக்கு நல்லதை சொல்லிக் கொடுத்து வளர்த்தாயே. தாயே, நான் எப்படி இவ்வளவு பெரிய பாவத்தை செய்ய துணிந்தேன்? நீ எனக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து நீ ஒரு துளியும் தவறியது இல்லையே. அம்மா, நீ பதினாறு பிள்ளைகளை பெற்றாலும் எல்லோரையும் ஒரே சமமாக பார்க்கும் உன் கண்களைப் போல கடவுள் எனக்கு ஒரு தாயை பார்த்து கொள்ள கூட தகுதியற்றவனாக படைத்து விட்டானே. நான் செய்த பாவத்திற்கு நான் என்ன பரிகாரம் செய்யப் போகிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. உன்னுடைய அன்பிற்கு ஈடு இணை ஏதுமில்லை. நான் ஒரு சுயநலவாதி.
கோவில் ஓப்பன் பண்ணேன். கோவில் ஓப்பன் ஓப்பன் பண்ணும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னாங்களாம், என்னம்மா உன் புள்ள இருக்கும்போதே கோவில் கட்டிட்டான்னு. நான் அப்போ சொன்னேன், அம்மா இறந்த அப்புறம் அம்மா அஸ்தி எடுத்துன்னு போய் காசியில் கரைக்கிறது, அம்மா இறந்த அப்புறம் அம்மா ஃபோட்டோ முன்னாடி அம்மாவுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிட்டு போய் எடுத்துக்குமா எடுத்துக்குமான்னு சொல்கிறது, அம்மா இருக்கும்போது அம்மா கிட்ட பேசாமல் செத்த அப்புறம் எங்கள் அம்மா என்னை எப்படி பார்த்தாங்க, இதெல்லாம் சினிமா போய் பார்ப்போம், அம்மா சாங் வந்து நான் பழுவுறது, அம்மா விட்டுட்டு அப்புறம் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இருக்கும்போதே பண்ணணும் அப்படின்ற ஆசை தான். அன்னைக்கு கோவிலில் எங்கள் அம்மா நிற்கும் போது எல்லாம் தாய்க்கு கோவில்னும் போது எங்கள் அம்மா முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கணும். ஸோ இருக்கும்போது எல்லாரும் அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. அம்மா போன அப்புறம் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது.
நம் தாயை நாம் உயிருள்ள வரை நேசிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.